இந்த குடிகாரங்க போன பெரிய ஆணவக்காரர்கள், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மனப்பான்மை உள்ளவங்க, நீ வந்து சிறைச்சாலைகளுக்குள் செல்ல வேண்டி வரும். மூன்றாவது என்னன்னா, உனக்கு மரணம் நிச்சயம். எல்லாருக்கும் மரணம் இருக்கு, ஆனா இந்த குடியினால வர்ற மரணம் வந்து ஆஹ் மிகவும் ஆபத்தானது. நாங்க போய் அவங்கள ஒரு சில வற்புறுத்தலோட கூப்பிட வேண்டி வரும். ஒரு சிலர் வந்து அவங்களாவே சரி நம்மளும் மாறணும், அவங்களுக்குள்ள விருப்பம் இருக்கும். அந்த மாதிரியான மனிதர்கள் அவங்களோட ஈகோ பிரேக் ஆகும் பொழுது சிந்திக்க ஆரம்பிப்பாங்க, நம்ம ஏன் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோம், இது பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம். இங்கே பூட்டி இருக்கிற அறைகளுக்குள்ள இருக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்போ யாராவது ஒரு நண்பன் வந்து, வாயா உனக்கு குடிக்க தெரியலையா, வாயா நான் சொல்லித்தரேன் எப்படி குடிக்கிறதுனாங்க. வணக்கம் அனைவருக்கும். என்னோட பேர் அருண் சதீஷ். நான் வந்து திருமலை ஆண்டாள் ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் மூலமாக Prarthana health care அப்படின்ற மது போதை மறுவாழ்வு மையம் நடத்திட்டு வரேன். இந்த இந்த ட்ரஸ்ட் மூலமாக நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணியிருக்கு. பட் இது இனிஷியலாக ஃபஸ்ட்டு விஷயம் வந்து மது போதை மறுவாழ்வு மையம் நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ அந்த மது போதை மறுவாழ்வு மையம் ஏன் நான் நடத்துகிறேன் அப்படின்றத வந்து இந்த அந்த குடி நோயாளிகளோட குடும்பங்கள் படுற அந்த கஷ்டம் எனக்கு என்னை வந்து ரொம்ப பாதிச்சிச்சு. அந்த ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க தாய் தகப்பன் மனைவிமார்கள் பார்த்தா இந்த தினத்தந்தின்ற பேப்பர்ல அவ்வளோ நியூஸ் வரும். நம்ம அந்த குடி நோயாளிகள் அவர்களோட குடும்பம் படுற கஷ்டம் இதெல்லாம் வந்து என்னை ரொம்ப மிகவும் பாதிச்சதுனால இப்போ அந்த குடி நோயாளிகள் ஒருத்தர் திருந்தினார்னா அந்த குடும்பம் வந்து நிம்மதியா இருக்கும். இப்போ அவர் குணமடையும், இந்த ஒரு தனி மனிதர் குணமடையும் போது அந்த வீடு மொத்தமும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் ஒரு நல்ல வாழ்க்கை. இங்கிருந்து போன அநேகம் பேர் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இனிஷியலா ஒரு குடி நோயாளி வந்து வர்றாரு வர்றாரு அப்படின்னா அவருக்கு இனிஷியலா குடிச்சு தொடர்ந்து குடிச்சிருப்பாரு, உடல்லாம் புண்ணாயிருக்கும், குடல் குடல் புண்ணாயிருக்கும், பல வலி வேதனைகளோடு தான் வந்து வந்திருப்பாரு. இங்க வரும்பொழுது இங்க இருக்கும் பொழுது அவருக்கு ஆரம்ப காலகட்டங்கள்ல அவருக்கு நிறைய மருத்துவ உதவி தேவைப்படும். பிளட் டெஸ்ட் முதற்கொண்டு பிளட்ல லிவர்ல என்ன பிரச்சனை இருக்கு இது எல்லாமே நமக்கு தெரிய வரும். யூரின் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துருவோம். எடுக்கும் பொழுது அவருக்கு நோய் என்ன இருக்கு அப்படின்றது கண்டறிஞ்சு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட், மருந்து மாத்திரைகள் டாக்டர்ஸ் மூலமா அவங்களோட ப்ரிஸ்கிரிப்ஷன் மூலமா நம்ம அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணது மூலமா நம்ம அவங்களுக்கு மாத்திரை மருந்துகளை கொடுக்குறோம். இப்போ அந்த ஒரு முதல் அந்த முதல்ல இனிஷியலா வந்து அவங்களுக்கு வந்து அந்த முதல் மூன்று நாட்கள் டீடாக்சிஃபிகேஷன் சொல்லி அப்படி சொல்லுவாங்க, விஷ முறிவு சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. அந்த விஷ முறிவு சிகிச்சையின் பொழுது ரொம்ப அவங்க கஷ்டப்படுவாங்க. ஒரு சிலர் வந்து இந்த ஹாலுசினேஷன் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போவாங்க, டெலிரியம் சொல்லுவாங்க, சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. அப்புறம் ஒரு ஒரு சில நாட்கள் அந்த வித்ட்ராயல் அப்படின்வாங்க, அந்த வித்ட்ராயல்ல இதெல்லாம் நடக்கும். அப்புறம் ஆச்சு அப்புறம் எல்லாருக்கும் நடக்காது, ஒரு சிலருக்கு அந்த மாதிரி ஆகும். அப்புறம் மற்ற எல்லாம் நார்மலான ஒரு ரெக்கவரியில வருவாங்க. அப்புறம் அந்த தெளிவு நிலைக்கு வரும்பொழுது இங்க சைக்காலஜிஸ்ட்டு, சோசியல் ஒர்க்கரு, சோசியாலஜிஸ்ட் இவங்கெல்லாம் வகுப்புகள் எடுக்க வருவாங்க. இந்த குடிப்பழக்கம் வந்து அவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு நோய். பதினாறு வகையான கேன்சர் வருதுன்றாங்க, ஹார்ட் அட்டாக்ஸு, எத்தனையோ உடம்புல இருநூறு விதமான நோய்களுக்கு குடிப்பழக்கம் மு முதன்மையாக இருக்கு அப்படின்றத உலக சுகாதார மையம் சொல்றாங்க. ஸோ இந்த குடியிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணணும், இந்த அந்த ட்ரீட்மெண்ட் தான் நாங்கள் இங்கே கொடுத்துட்டு இருக்கிறோம். குடியிலிருந்து வெளியே வர்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இதில் நாங்கள் சில ஃபார்முலாக்கள், சில ஆன்மீக ரீதியான சிந்தனைகள், ஒழுக்கம் வந்து குடிநோயாளிக்கு ஒழுக்கம்ன்றதே இருக்காது. இந்த ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை முறைக்கு நம்ம என்ன பண்றதுன்றதை சொல்லித்தர்றோம். இப்போ இங்கிருந்து போறவங்க நம்ம சொல்ற சில விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது வாழ்நாள் முழுசும் குடியில்லாத ஒரு வாழ்க்கையோட அந்த தெளிவுத்தன்மைக்குள்ள போயிடுறாங்க. ஒரு சில நண்பர்கள் இங்க இருக்கிறத கேட்டுட்டு சரி போய் நல்லபடியா இருக்கிறாங்க. ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் கழித்து திரும்பவும் அவங்க ஒரு சில நேரங்களில் தவறி குடிச்சிடுறாங்க. அப்படி குடிக்கும் பொழுது அது அந்த குடி வந்து அதிக அளவுல எடுக்கிற மாதிரி ஆயிடுது, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அந்த குடி போயிடுது. திரும்ப அவங்களுக்கு தேவை திரும்பவும் நம்ம கிட்ட வந்து ஒரு சில சஜஷன்ஸ் தான். ஒரு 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 வாரமோ பத்து நாளோ ஒரு மாசமோ திரும்பவும் நம்மளை தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்களுக்கு உண்டான அந்த திரும்பவும் அந்த என்ன அதை வந்து அவங்க ஒரு நோயாளி அப்படின்றத மறந்து போயிடுறாங்க. ஒரு குடி நோயாளி, ஒரு சர்க்கரை நோயாளி இருக்கிறாருன்னா அவர் அதுல அவேர்னஸ் இருக்கும் அவருக்கு. ஏன்னா அது உடம்ப காலை வெட்டிடுவோம் கையை வெட்டிடுவோன்ற அந்த ஒரு பயம் இருக்கும் சர்க்கரை நோயாளிக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் கிடையாது, குடிநோயாளிக்கு அந்த அவேர்னஸ் கிடையாது. அந்த அவேர்னஸ் இருந்துட்டே இருக்கணும்னா இந்த நோய் வந்து என்னை மிக கொடூரமா தாக்கும். இங்க வந்துட்டு போறவங்களுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, ரிஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ்ல சொல்ற ஒரு முக்கியமான வாசகம், இங்க இருந்து வந்துட்டு நீ திரும்ப போய் குடிச்சீன்னா உனக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு, திரும்பவும் மீண்டும் இது போ இது போன்ற மனநல மருத்துவ மையங்கள், அதாவது என்னன்னா இன்ஸ்டிடியூஷன்ஸ், இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன் திரும்பவும் நீ வர வேண்டி வரும். இரண்டாவது என்னன்னா நீ வந்து சிறைச்சாலைகளுக்குள் செல்ல வேண்டி வரும். மூன்றாவது என்னன்னா உனக்கு மரணம் நிச்சயம். எல்லாருக்கும் மரணம் இருக்கு, ஆனா இந்த குடியினால வர்ற மரணம் வந்து ஆஹ் மிகவும் ஆபத்தானது. நிறைய நண்பர்கள் நான் பார்த்துருக்கிறேன், நிறைய மனிதர்கள் லைஃப்ல சந்திச்சிருக்கிறேன். குடிச்சு இறந்தவங்களோட அந்த ஆஹ் இறப்புன்றது மிகவும் கொடுமையானது. அந்த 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 ஸ்மெல்லும் சரி, அது அதை சொல்லவே முடியாது, நம்ம வார்த்தையிலால விவரிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு கொடூரமான இறப்பு தான் அந்த குடிநோயாளிகளோட இறப்பு. நான் நிறைய நண்பர்கள், நிறைய என்னுடைய சொந்த பந்தங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு இறப்பு வந்து ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடாது. அதனால இதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர்களை சரியாக வைத்துக் கொள்ளணும், அவங்க உடம்ப பார்த்துக்கணும், அவங்களோட மனசை சரி பண்ணிக்கிறணும். சில வழிமுறை எல்லாம் இதுல இருக்கு. ஆன்மீகம்ன்றது வந்து இந்த மது போதை மறுவாழ்வு மையங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை தான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி எங்களை பொறுத்த வரைக்கும். அந்த ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ தவறி அவங்க தான் இங்க வர்றாங்க. குடிக்க கூட அவங்களுக்கு தெரியாது. இந்த இந்த சொல்றாங்க, நான் நான் குடிக்கிறேன், அளவா குடிப்பேன், வீட்டுக்கு போவேன், நல்லா என் பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கிறேன். பல மனிதர்கள் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பட் ஆனா அதுவுமே வந்து அடிக்ஷன் தான், அதுவுமே நோய் தான், அதுவுமே தவறு தான். பட் இருந்தாலும் அவர்களால அந்த குடும்பத்துக்கு பிரச்சனை இல்லை இல்லை அப்படின்னும் பொழுது ஓகே. ஆனா இந்த நண்பர்களால முழுக்க முழுக்க அவங்களோட ஃபேமிலிக்கு பிரச்சனைகள் தான். உங்களுக்கு பேரே வந்து ஒரு சில இது சொல்லுவாங்க, ப்ராப்ளம் ட்ரிங்கர்ஸ் சொல்லுவாங்க, பிரச்சனைக்குரிய குடிகாரர்கள். அவங்களால வந்து இந்த குடியை வந்து ஒரு நிதானமாகவோ பிரச்சனை இல்லாம குடிக்க முடியாது. வாயில ஒன்ஸ் வாயில கொஞ்சோண்டு போயிடுச்சுன்னா திரும்ப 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 கேட்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து நிறைய மருத்துவ ரீதியா விஞ்ஞான ரீதியா இதுக்கு உண்டான ஆராய்ச்சிகள்லாம் நிறைய பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. மூளையில சில திக்கு அப்படின்னு ஒரு ஃபார்மேஷன் இருக்கு, அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அமெரிக்கால. அதனால இந்த இவங்க வந்து இந்த அடிக்ஷன்ற பிடியில இருக்கிறாங்கன்றதெல்லாம் நிறைய ப்ரூஃப்ஸ் எல்லாம் இருக்கு. நிறைய ஒரு அடிக்ஷன் ஏன் ஒரு குடிநோயாளி ஏன் அப்படி இருக்கிறாரு, ஒரு போதை நோயாளி இப்படி இருக்கிறாரு அப்படின்றதுக்கான நிறைய ஆதாரங்களை இன்னைக்கு இந்த உலகம் காமிச்சிருச்சு. ஒரே வழி இவங்க வந்து மொத்தமா கொஞ்சம் கொஞ்சமாலாம் இவங்களால குறைக்கவே முடியாது. இந்த ஒரு சிலர் சொல்லுவாங்க, இன்னைக்கு ஃபுல்லு குடிக்கிறியா, நாளைக்கு முக்கா குடி, நாளைக்கு ஆஃப் குடி, நாளைக்கு குவார்டர் குடி, அப்புறம் நிப்பாட்டிரு. அந்த சோழியை அப்படியே தூக்கி போடணும். இவர்களால வந்து மதுவை தொட்டுட்டு திரும்பவும் கம்மி பண்ணி குடிக்கவே முடியாது. இவர்கள் குடிச்சாங்கன்னா அதிகமாகத்தான் போகும். அதனால ஒரே நாள்ல தூக்கி போட்டுட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ அவங்க முயற்சி பண்ணணும். அதற்கு உண்டான பயிற்சி தான் நம்ம Prarthana health கேர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே நீங்க இருந்து போய் அதிகம் மக்கள் நோயாளிகள் நலமடைந்து நல்லா இருக்கிறாங்க. ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. அந்த மாதிரி அவங்க குடும்பங்களை வந்து நம்மளை வந்து சார் அப்படின்னு சொல்லும் பொழுது உண்மையிலே நமக்கு மகிழ்ச்சியா இருக்கு. சரி, நம்ம ஆரம்பிச்சதுல ஏதோ ஒரு பிரயோஜனமான ஒரு செயல் நடக்குது, நாலு பேர் அந்த குடும்பம் வந்து இந்த என்னோட நோக்கம், எங்களுடைய நோக்கம், இந்த குடும்பத்தினருக்கான அந்த நோக்கம் வந்து நல்லா இருக்கணுன்ற அந்த நோக்கம் வந்து ஒவ்வொரு குடிநோயாளியும் குணமடைந்து போகும் பொழுது அந்த எங்களுடைய நோக்கம் நிறைவேறுகிறது அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி எங்களுக்கு இருக்கு. ஒரு சில மனிதர்கள் மீண்டும் குடிக்கும் பொழுது கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டமா இருக்கும், அவங்க வீட்டுல இருந்து இந்த மாதிரி திரும்ப குடிக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அதுக்கு உண்டான சில விஷயங்கள் சொல்லித் தருவோம் நாங்க. இல்லை அதுக்கு உண்டான இந்த மாத்திரையை எடுத்துக்கிற சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஒரு சிலர் குணமடைஞ்சிருக்காங்க, திரும்ப இங்க வந்து திரும்ப ரெக்கவரி ஆயிருக்காங்க. இது ஒரு ரொட்டீன் பாலிசி தான். இது ஒரு இரவுல எதுவுமே நடக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த குடிநோயை பொறுத்த வரைக்கும். டெய்லி அன்றாட ப்ராக்டிஸ் பண்ணணும், அப்போ உங்களுக்கு அந்த குணமடைதல் சாத்தியமாகும். நன்றி.
ஸோ இப்போ இந்த மறுவாழ்வு மையத்துல சேர வர்றவங்க அவங்களா வந்து சேர்றாங்களா, இல்லை அவங்கள வீட்டில் இருக்கவங்க சேர்த்து விடுறாங்க?
இப்போ விருப்பப்பட்டு வர்றவங்க ரொம்ப கம்மி. நூறு பேர் வர்றாங்கன்னா அதுல வந்து ஒரு நான்கு ஐந்து பேர் விருப்பத்தோட வர்றது பெரிய விஷயம். மற்றபடி அவங்க வீட்டில இருந்து தான் வந்து சேர்த்து விடுறாங்க. அதுவுமே எப்படின்னா கூப்பிட்டா வரமாட்டாங்க. அவங்க குடி போதையில இருக்கும் பொழுது நாங்கள் போய் அவங்கள ஒரு சில வற்புறுத்தலோட கூப்பிட வேண்டி வரும். ஒரு சிலர் வந்து அவங்களாவே சரி நம்மளும் மாறணும், அவங்களுக்குள்ள விருப்பம் இருக்கும், குடிக்கக்கூடாதுன்ற விருப்பம் இருக்கும். பட் அதை எப்படி செயல்படுத்துறதுன்றது தெரியாம இருப்பாங்க. அந்த மாதிரி இங்க வந்ததுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சி மாறிடுவாங்க. ரொம்ப ரேர் தான், விருப்பப்பட்டு வர்றவங்க வந்து ரொம்ப கம்மி. அவங்க வீட்டுல இருந்து தான் அதிகமா கூப்பிட்டு வர்றாங்க.
சிகிச்சைக்கு எத்தனை நாட்கள் ஆகும் சார்? எத்தனை மாசங்கள் ஆகும்?
சிகிச்சைக்கு வந்து இங்கே நம்ம ப்ரோக்ராம் படி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக த்ரீ மந்த்ஸ் பீரியடு இங்கே நாங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டு. ஏன்னா இந்த மூன்று மாதங்கள்ன்றது அவங்களோட வாழ்க்கையில நிறைய சிந்திக்க வேண்டிய அந்த தருணங்கள். ஏன்னா இப்போ நிறைய ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து இருபது நாள் இருபத்தி ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த இருபத்தி ஒரு நாள் அப்படின்றது வந்து ஒரு பழக்கமாக மாறிவிடும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் நான் நிறைய நான் பார்த்த அனுபவத்துல பார்த்ததுல என்னன்னா, அந்த இருபத்தி ஒரு நாள் ட்ரீட்மெண்ட்ல திருந்துறவங்கன்றது வந்து உடம்பை தேத்திட்டு திரும்ப குடிக்கிறவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. இப்போ எங்களோட இந்த மூணு மாசம் அப்படின்ற அந்த பயணம் வந்து ஆஹ் அவங்கள சுய ஆய்வு, அவங்களோட வாழ்க்கையில யார் யாருக்கு என்னென்ன கஷ்டம் கொடுத்துருக்குறான், அந்த குடியினால அவன் வாழ்க்கை எப்படி போச்சு, ஒரு வேலையை ஒழுங்கா பார்க்க முடியுதானால இது இந்த பத்தி இதை பத்தியான ஒரு சிந்தனையில அவங்களுக்கு தொடர்ந்து அவங்க வாழ்நாள் முழுசும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கு உண்டான சிந்தனையில இந்த மூன்று மாத காலகட்டங்கள்ல வரும். முதல் மாசத்துல வந்து சரி அந்த வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க, போய் திரும்ப குடிக்கலாம்ன்ற எண்ணத்துல கூட இருக்கலாம். ஆனா அப்படி போக போக இரண்டாவது மாசம் போகும்போது மூன்றாவது மாசம் போகும்போது முக்கியமா அவங்களோட ஈகோ பிரேக் ஆகும். இந்த குடிகாரங்க போன பெரிய ஆணவக்காரர்கள், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மனப்பான்மை உள்ளவங்க அப்படிதான் பேசுவாங்க வீட்லயே, எனக்கு எல்லாம் தெரியும் உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அது நான் இப்போ சாதாரணமா சொல்றேன், இதுல நிறைய விதங்கள் இருக்கு அவங்க சொல்றதுல. அந்த மாதிரியான மனிதர்கள் அவங்களோட ஈகோ பிரேக் ஆகும் பொழுது சிந்திக்க ஆரம்பிப்பாங்க, நம்ம ஏன் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோம், எதுக்கு நம்ம இங்க மூணு மாசமா இருக்கிறோம். சிந்திக்கும் பொழுது இந்த குடி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இவ்வளவு அவங்கள பாதிச்சிருக்கு. அவங்க இப்போ ஒரு நாற்பது வயசுல ஒருத்தர் வந்து இங்க அட்மிட் ஆகுறாருன்னா நாற்பது வருட காலம் அவரோட வாழ்க்கையில வேஸ்ட் ஆனதை இங்க வந்து உணர்வார். அது இருபது நாள்ல நடக்காது. அதற்கு உண்டான அந்த ஒரு இருக்கு அந்த வழி இல்லாமல் வாழ்க்கையில இருப்பாங்க. இது பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம். இங்கே பூட்டி இருக்கிற அறைகளுக்குள்ள இருக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. வெளியே சுதந்திரமா இருந்துட்டு இங்க உள்ள இருக்கிறது கஷ்டமான ஒரு விஷயம். பட் ஆனா இங்கே அவங்க கட்டுப்பாடா பழகிட்டாங்கன்னா உலகிலேயே மனுஷனை கட்டுப்பாடா வச்சுக்கிறது தான் உண்மையான சுதந்திரம். அதை போன்ற சுதந்திரம் எதுவுமே கிடையாது. அந்த கட்டுப்பாடுக்குள்ள அவங்கள கொண்டு வர்றதுதான் எங்களோட முயற்சி. தன்னைத்தானே அவர்கள் கட்டுப்படுத்திக் கொள்வதற்காக நடத்துகிற இடம் தான், நடத்துற முயற்சி தான் இந்த மது மது போதை மறுவாழ்வு மையம்.
இங்க சிகிச்சை முடிஞ்சு போறவங்க அவங்க திரும்ப குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்களா, இல்ல அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கு?
பொதுவாகவே இது வந்து இங்கே நம்ம சொல்லித்தர விஷயங்களை ஃபாலோ பண்ணும் பொழுது அவங்க குடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் கம்மி. இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, மது வந்து வஞ்சகமானது, தந்திரமானதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் இங்கேருந்து வெளியே போனவர் நல்லா இருக்கணும்னு நினைப்பார். அப்போ யாராவது ஒரு நன்மை வந்து, வாயா உனக்கு குடிக்க தெரியலையா, வாயா நான் சொல்லித்தரேன் எப்படி குடிக்கிறதுனாங்க. இவர்களுக்கு அந்த குடிக்கிற அந்த எண்ணம் ஆசையெல்லாம் இருக்கும். பட் அதை எப்படி ஓவர் கம் பண்றதுன்றதான் நம்ம இங்கே ட்ரெயின் பண்றோம், இங்கே நம்ம சொல்லித்தர்றோம். இதுல வந்து கிட்டத்தட்ட இங்க என்னோட இடத்துக்கு வந்து ஒரு நூறு பேர் வரைக்கும் வந்திருக்கிறாங்க. இதுல அநேகம் பேர் கிட்டத்தட்ட செவன்டி எயிட்டி பர்சன்ட் நல்ல மனிதன், நல்ல குணமடைஞ்சு இன்னைக்கு வரைக்கும் குடிக்காம நல்லபடியா இருக்கிறாங்க. இதுல ஒரு சில நண்பர்கள் வந்து மீண்டும் ஆஹ் குடிச்சிருக்கிறாங்க, திரும்ப குடிச்சிட்டு திரும்பவும் அந்த குடிக்காம இருக்கிற முயற்சியில இருக்கிறாங்க. ஒரு சிலர் இங்க அட்மிஷன்ல இருக்கிறாங்க, திரும்பவும் இங்க அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. பட் இது வந்து அப்படியே அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா நல்ல ஒரு விஷயம். திரும்பவும் அவர்கள் குடிக்கும் பொழுது அவங்க அந்த குடிக்காம இருக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்கணும். இது வந்து இது பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, மன ரீதியான நோய் கூட இது. இது வெறும் உடலை மட்டும் சார்ந்தது இல்லை. இப்போ கேன்சரு, சுகர்னா அந்த அவேர்னஸ் இருக்கும். இது மன ரீதியான ஒரு நோயுமானதுனால இவங்களுக்கு வந்து அக்செப்டன்ஸ் இருக்காது. நான் சரியா தான் இருக்கிறேன், அளவா தான் குடிக்கிறேன், யாருக்கு பிரச்சனை இல்லை. எல்லா பிரச்சனையும் இருந்தாலும் அவங்க அந்த மாதிரி நினைக்கும் பொழுது திரும்பவும் குடிக்க செய்வாங்க. அப்படி குடிக்கும் பொழுது இன்னும் வலியும் வேதனைகளும் அது அனுபவிப்பாங்க. அடுத்து திரும்பவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. நன்றி.